நாதுராம் கோட்சே இந்தியாவின் சாபக்கேடு... கோவா ஆளுநரின் பேச்சால் அதிர்ச்சியில் பா.ஜ.க.
godse ഈ നാടിന്റെ ശാപമായിരുന്നു.
வழக்கறிஞர் வெலியம் ராஜீவ் என்பவர் எழுதிய gandhi vs godse என்ற புத்தகத்தின் வெளியீட்டு விழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை கேரளாவின் கொல்லம் மாவட்டத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட கேரளாவின் முன்னாள் பாஜக தலைவரும் கோவாவின் ஆளுநருமான ஸ்ரீதரன் பிள்ளை உரையாற்றினார். அப்போது காந்திய சிந்தனைகள் கொள்கை ரீதியான வாழ்க்கை முறையை எவ்வாறு வழங்கியது என்பது குறித்து பேசினார். இறுதியில் தீவிரவாதி நாதுராம் கோட்சே குறித்து பேசும்போது அவர் இந்தியாவின் சாபக்கேடு என குறிப்பிட்டார். 1977ஆம் ஆண்டின் கபூர் கமிஷன் அறிக்கை காந்தியின் கொலையில் RSS எந்த பங்கும் இல்லை என அப்போதைய பிரதமர் மொரார்ஜி தேசாய் காலத்தில் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதையும் குறிப்பிட்டு பேசினார். பாஜக கொண்டாடும் தீவிரவாதி நாதுராம் கோட்சேவை இந்த நாட்டின் சாபக்கேடு என பாஜகவின் ஆளுநர் பேசியது அந்த கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவின் மகாத்மா என போற்றப்படும் gandhi 1948 ஜனவரி 30ஆம் தேதி பிர்லா பவனில் நடைபெறவிருந்த பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்றபோது துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்தார். gandhi கொலை வழக்கை விசாரித்த நீதிமன்றம் 8 பேர் குற்றவாளி என தீர்ப்பளித்தது. காந்தியை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற தீவிரவாதி நாதுராம் கோட்சே மற்றும் கொலைக்கு மூளையாக செயல்பட்ட தீவிரவாதி நாராயணன் ஆப்தே இருவருக்கும் 1949 நவம்பர் 15ஆம் தேதி தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. ஆனால் பாஜகவின் அமைச்சர் கிரிராஜ் சிங் நாதுராம் கோட்சே மகாத்மா காந்தியை கொன்றவர் என்றாலும் அவரும் இந்தியாவின் மதிப்புமிக்க மகன்தான் என குறிப்பிட்டது சர்ச்சையானது. இதற்கும் மேலாக 2008ஆம் ஆண்டு மாலேகானில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் குற்றம் சாட்டப்பட்ட மத்திய பிரதேசத்தின் பாஜக தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரக்யா சிங் தாக்கூர் 2019ஆம் ஆண்டு கோட்சேவை தேசபக்தர் என குறிப்பிட்டார். ஆனால் பாஜகவின் தாய் அமைப்பான RSS தீவிரவாதி கோட்சேவை தங்களுடன் இணைத்துக் கொள்வதில் இருந்து விலகியே இருக்கிறது. gandhi படுகொலை தொடர்பாக தீவிரவாதி கோட்சே குறித்து RSS கூறும்போது, காந்தியை கொல்ல திட்டம் தீட்டுவதற்கு முன் அவர் RSSஐ விட்டு விலகி இந்து மகாசபையில் சேர்ந்து கொண்டார் என குறிப்பிட்டது. ஆனாலும் தற்போது வரை பாஜக தீவிரவாதி நாதுராம் கோட்சேவை கொண்டாடுவதை தவிர்ப்பதில்லை.